அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் இது. இந்த ஸ்டேஷனுக்கு நேர் எதிரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த bus terminus, Avadi bus terminus. இங்கேருந்து புறப்படக்கூடிய பஸ் ரூட்லேயே நம்மளுடைய வீட்டு மனையானது சிஎம்டிஏ அப்ரூவ்டு பெற்று, ரெரா அப்ரூவ்டு பெற்று, பேங்க் லோன் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. இது வந்து நல்ல காற்றோட்டம் உள்ள ஒரு சூழ்நிலை, நல்ல குடிநீர் வசதிகள் உள்ள இடம். பக்கத்துலேயே ஐம்பது மீட்டர்லேயே bus stop, school, colleges, shop, இந்த மாதிரி பேங்க் இதெல்லாம் இருக்குது. இந்த மனையை டெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட ஸ்டார்டிங் வேலை துவங்கும்போது இந்த மாதிரி ரோடெல்லாம் ஹைட் பண்ணி இந்த ரோட் ரோலர், இன்னும் இந்த ஜேசிபி லேபர்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரோடெலாம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணோம் ஃபஸ்ட்டு. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் ஐம்பது மீட்டரில் இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் பாருங்கள். ஸோ பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது. இந்த ரோடு வந்து நீடித்து உழைக்கணுங்கிறதுக்காக நம்ம ஒரு ஃபேவர் பிளாக் மெத்தடில் இந்த ரோடை போட ஆரம்பித்தோம். ஏன்னா இது வந்து நீடித்து உழைக்கக்கூடியதாக இருக்கும், அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் நம்ம இந்த ஃபேவர் பிளாக் ரோடை அமைச்சு கொடுத்தோம். இது மனைக்குள்ளே மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ்லேருந்தே கம்ப்ளீட்டாக அந்த ஃபேவர் பிளாக்லேயே நம்ம இந்த ரோடை அமைச்சிருக்கோம். இங்கேருந்து புறப்படுற அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷனையும் எதிரில் இருக்கக்கூடிய அந்த பஸ் டெர்மினஸையும் ரொம்ப ஈஸியாக வந்து ரீச் ஆகலாம். மற்றும் வேறு எந்த ஊருக்குமே போக முடியும். ஸோ இது பட்ஜெட் பிளானிங்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு மேலே நாற்பது லட்சத்துக்குள்ளே பிளான் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பொருத்தமான மனையாக இருக்கும். இது அளவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ திரையில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓரிரு மனைகள் தான் இருக்குது. ஸோ அதனால் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள்லாம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு மனைகளை காட்டுறேன். நன்றிகள்.